திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் Thevaram திருமுறை ஐந்து, பதிகம் அறுபத்தி ஒன்பது, தலம் திருக்கருவிழி கொட்டிட்டை. எம்பிரான் திருநாவுக்கரசர் சுவாமிகள் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மட்டிட்ட குழலார் சுழலில் வலை பட்டிட்டு மயங்கி பரியாது நீர் கட்டிட்ட வினை போக கருவிழி கொட்டிட்டை உறைவான் கழல் கூடுமே. ஞாலம் மல்கு மனிதர்கள் நாள்தோறும் ஏலமாமலரோடு இலை கொண்டு நீர் காலனார் வருதல் முன் கருவிலி கோலவார் பொழில் கொட்டிட்டை சேர்மினே. பங்கமாயின பேச பறைந்து நீர் மங்குமானினையாதே மலர் கொடு கங்கை சேர் சடையான் தன் கருவிழி கொங்குவார் பொழில் கொட்டிட்டை சேர்மினே. வாடி நீர் வருந்தாதே மனிதர்கள் வேடனாய் விசையர்க்கு அருள் செய்தவன் காடனார் உரைகின்ற கருவிழி கொட்டி கோடு நீள் பொழில் கொட்டிட்டை சேர்மினே. உய்யுமாறிது கேண்மின் உலகத்தீரு பைகொள் பாம்பரையான் படையார் மழு கையினான் உரைகின்ற கருவிழி கொய்கொள் பூம்பொழில் கொட்டிட்டை சேர்மினே. ஆற்றவும் அவலத்து அழுந்தாது நீரு தோற்றும் தீயொடு நீர் நீலம் தூவெளி காற்றுமாகி நின்றான் தன் கருவிழி கூற்றம் காய்ந்தவன் கொட்டிட்டை சேர்மினே. நில்லா வாழ்வு நிலை பெறும் என்று எண்ணி பொல்லாறு செய்ய புரியாது நீர் கல்லாரும் மதில் சூழ் தன் கருவிழி கொல்லேரூர்பவன் கொட்டிட்டை சேர்மினே. பிணித்த நோய் பிறவி பிரிவு எய்துமாறு உணர்த்தலாம் இது கேண்மின் உருத்திர கணத்தினார் தொழுது ஏத்தும் கருவிழி குணத்தினான் உரை கொட்டிட்டை சேர்மினே. நம்புவீரிது கேண்மின்கள் நாள்தோறும் எம்பிரான் என்று இமையவர் ஏத்தும் ஏகம்பனார் உரைகின்ற கருவிழி கொம்பனார் பயில் கொட்டிட்டை சேர்மினே. பாருளீர் இது கேண்மின் பருவரை பேருமாறு எடுத்தானை அடர்த்தவன் கார்கொள் நீர் வயல் சூழ் தன் கருவிழி கூர்கொள் வேலினன் கொட்டிட்டை சேர்மினே. கூர்கொள் வேலினன் கொட்டிட்டை சேர்மினே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருக்கருவிழி கொட்டிட்டை அம்மை சர்வாங்க நாயகி உடனுரை சுவாமி சர்க்குணநாயகர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.